மனசி ஆளுட திருப்பத்தூர் மனித ஆரம்பி தேவையான ஓடுடா ஓடு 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 சும்மா அரகேன் கா முகால பாரு நம்ம அவகாரிய மாட்டுல தடிப்பா நம்ம உடம்பல தடிப்பா பாடில தடிப்பா இருந்து பாடி தடிப்பா ஒரே ஒரே கேளு கேளு வசியோட வாடா வசியோட வாடா அருண மாட்டா அருண மாட்டா ஓடு ஓடு கேளு பணியனாக்குடியா சகோதரசி கேட்டற வரைக்கும் ஒற்றசி பேர்கள் ஒருளுடா ஒருளுடா ஆஹ் கோடசாமி கருணா அடர்கார் கருணா அடர் மாமன் சேலை சுவரங்களை நோட்ட எடுத்துருக்கா மாந்து விட்டுருதே மாந்து விட்டுருதே வந்துருளே சரிங்க சரிங்க That's